எதிரியில் இப்போ பெரியாருங்கிறது இப்போ பெரிய அத்து பேசிடுவோம் தெளிவாக பேசிடுவோம் பெரியார் அப்படிங்கிறது என்ன நீங்கள் சமூக நீதி பெண்ணிய உரிமை சாதிய ஒழிப்பு தீண்டாமை இதெல்லாம் பெரும் விவாதம் பெரும் விவாதம் ஆனால் ஒன்னு பெரியாரை எதிர்த்தால் திராவிடத்தை எதிர்த்தால் திமுகவை எதிர்த்தால் ஆரியர் ஆரியத்துக்கு அது ஆதரவாயிரும் ஆரியன் உள்ளே வந்துடுவான் இதானே பெரியார் அவர்கள் கடைசி வரை ஆரிய தலைமை மூதரிங்க ராஜாஜி அவரோட நட்போடு இருந்தாரா இல்லையா ஆரிய ஆரிய தனிப்பட்ட கனிப்பட்டெல்லாம் பேசப்படாது கூட்டா இல்லையா கூட்டு நீங்கள் அம்மா மணியம்மையை கல்யாணம் செய்ய வரும்போது எனக்கு சாட்சி கை இழுத்து போட வாங்கன்னு யாரை கூப்பிட்டீங்க துணை கிடைச்சது யார ஆரியத்தை இது இது சும்மா தனிப்பட்டதா சரி இதை விடுங்க பேரறிஞ அண்ணா என்கிற பெருந்தகை இங்க இருந்து வெளியில திமுக திராவிட கழகத்தின் வெளியில வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல தேர்தலில் போட்டியிடும் போது போட்டியிடும் போது ராஜாஜி அவர்கள் தலைமையில் இருந்த சுதந்திர கட்சியோடு கூட்டணி வச்சாரா இல்லையா வச்சாரா இல்லையா இப்ப இப்படி திராவிடம்னு பேசல அந்த இதுன்னு பேசலன்னா ஆரியம் உள்ள வந்துடும் ஆரியத்தின் தோல் மேல என் விட்டு கூட போனேன் அதை விட கொடுமை இந்த பாரதிய ஜனதா தாய் கழகமாக இருந்த ஜனசங்கோட கூட்டணி வச்சியில இல்லையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பேரறிஞர் அண்ணா பெருந்தகை இந்த ஆரிய கட்சி ஆரியம் உள்ள வந்துடும் திராவிடம் இல்லைன்னா அப்படின்னு சொல்ற நீங்க ஐயா ராஜாஜியோட கூட்டணி வச்சது ஏன் பாரதிய ஜனதாவின் தாய் கழகம் அதோட ஜனசங்கோட கூட்டணி வச்சது திருப்பி அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சியை கைப்பற்றும் போது இதே முதலிங்க ராஜாஜியோட கூட்டணி வச்சு வென்றியலா இல்லையா அப்ப ஆரியம் ஓட்டு இனிக்குது ஆரிய கூட்டு இனிக்குது நாங்க திராவிடத்தை எதிர்த்து உள்ள வந்துருவான் தோல் மேல கைவோட்டே போய் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார் போது அது தெரியல என்னது இது பெரியாரை எதிர்த்தால் பிஜேபி எப்படி நீங்க தான் எதிர்ப்பிய நாங்க எதிர்க்க மாட்டோம் பிஜேபி கோட்பாட எங்க முன்னவர்களாக எதிர்த்ததில்லை எங்களுக்கு அந்த தத்துவம் இல்லை என்ன வள்ளலார் வைகுந்தரவுடனே இந்த கோட்பாட்டை எதிர்த்து புரட்சி செஞ்சுட்டீங்க யாராவது பேசு வள்ளலார் வைகுந்தர விட சீர்திருத்தவாதி இந்த மண் லவனாசன் இந்த கோட்பாட்டுக்கு எதிரா ஒரு கோட்பாட்டை உருவாக்கி சுத்த சன்மார்க்கம்னு ஒரு சமயத்தை கண்டவன் இந்த மூதாதை வள்ளலார் அன்பு வழி என்று ஒரு மார்க்கத்தை மதத்தை உருவாக்கினவேன் எங்க பாட்டேன் வைகுந்தர் சாதிய இழிவை தொடத்திரி அவனை மாதிரி போராடினது உண்டா வள்ளலார் மாதிரி போராடியது உண்டா சொல்லுங்க நீங்க பசியோடு என் மக்கள் இருக்கக்கூடாதான் அடுப்பில் பற்ற வைத்த இந்த நெருப்பு தான் எரியணும் வயிற்றில் பசி நெருப்பு எரியக்கூடாதான் அணைய விடாமல் பார்த்துக்கன்னு சொன்னதுக்காக நூத்தி ஐம்பது வருஷமா எரிஞ்சுக்கிட்டு இருக்க அந்த அடுப்பு அப்படி ஒரு பேலையே தந்தை பெரியார் அவர்கள் செஞ்சது உண்டா உண்டா சொல்லுங்க என்னுடைய பேர்ல இருக்கிற கல்லூரிகளில் கட்டணம் வாங்காத கல்வி கொடுக்கணும்னு அது ஒண்ணு இருக்கா கேள்வி கோயிலுக்குள்ள நுழைய விடல சாணா பைய பார்த்தாலே தீட்டு உள்ள விடலை கோயில் நமக்கு டீட்ரா வெளியில வாடா அடவளேடா கண்ணாடிக்கு முன்னாடி நின்றான் நீதான்டா கடவுள் பட்டை எப்படி போட்டோம் நாங்க சைப மரவீனர் இல்லடா அவன் போட விட மாட்டான் நிமித்தி போடுறா மூடிக்கு கிள வேட்டிய கட்டக்கூடாது அந்த துணியை தூக்கி தலையில கட்டுறா அவன் தான்டா புரட்சியாள இந்த மண்ணுல என்னத்த மாட்டுதுல பண்ணீங்க நீங்க ஏன் மல்லலாரே மயிгунதே நீ போற்றல நீ ஆவுன்னா பெரியார் ஆவுன்னா பெரியார் என்னது என்னது சரி பெரியாரின் சமூக நீதி கிடைச்சிருச்சுல எதுக்குடாங்க ஐயா இன்னும் இடஒதுக்கீடு கேட்டு போராடிட்டு இருக்காரு எதுக்கு வன்னியரெல்லாம் சேர்ந்து மரத்தை வெட்டி போட்டு ரோட்டம் மறைச்சு போராடும் தேவையே வந்தது யார் சொல்றது இதுக்கு பதில் இன்னும் இந்த பத்து புள்ளி அஞ்சு விழுக்காட்டு இடஒதுக்கீட்ட நிதி தர முடியல பெரியார் தான் சமூக நீதி இல்லைன்னு எங்கள் இல்லைன்னு என்ன சமூக நீதி யார் சமூகத்துக்கு நீதி எந்த சமூகத்துக்கு நீதி உங்களுடைய அரிசி அரசியல் பரிணாம வளர்ச்சியில் அதிகாரத்தில் இருக்கிற கட்சிதானே திமுக திமுகவில் பெண்களுக்கு எவ்வளவு சம உரிமை சட்டமன்றத்தில் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு அமைச்சரவையில் எத்தனை பெண்களுக்கு இடம் நாடாளுமன்றத்தில் எத்தனை பெண்களுக்கு இடம் என்ன இருக்குது சும்மா பேச்சுக்கு பெண் உரிமை பெண் உரிமைனா பெண் உரிமை பேச தமிழ் பேரினத்தில் ஓரள மகளுக்கு த உரிமை கொண்டு அது எங்கள் தலைவன் என்ன பெண் உரிமையை பெரியார் பேசினார்கள பாரதி பாடலையா மாذر சன்னை எழிவு செய்ய மடமேய கொடுத்துவன் பேசலையா சொல்லுங்க வட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாடிநில பெண்கள் ஏற்ற வந்தோம் எட்டு மறைவினில் ஆணுக்கிங்கே ஈசா ஆணுக்கிங்கே பெண் இழைப்பெண்ணு கான் என்ற குமிஏடின்பான் நாம் பாரதி